எல்லாருக்கும் ஒரே வேலை இல்லை, எல்லாருக்கும் ஒரே பணி கிடையாது, எல்லாருக்கும் ஒரே நோக்கம் கிடையாது, திட்டம் கிடையாது. ஒவ்வொருத்தரை ஆண்டவர் ஒரு நோக்கத்தோட ஒவ்வொரு இடத்துல ஆண்டவர் உட்கார வைக்கிறார் இல்லையா? எஸ்தரை தேவன் அகாஸ்வேரு ராஜாவினோட அரண்மனைக்குள்ள கொண்டு போனதுக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. மோர்தகாய வாசல்ல உட்கார வைக்கிறதுக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிளான். வேதத்துல தேவனால் பயன்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாருமே தீர்க்கதரிசிகள் கிடையாது, எல்லாருமே பெரிய ராஜாக்கள் கிடையாது, எல்லாருமே பெரிய சேவகர்கள் கிடையாது. ஆனா எல்லாரும் தங்கள் தங்கள் பணிகளில தேவ திட்டத்தின்படி அந்த இடத்துல இருந்ததுனால் அவர்கள் மூலமாய் அநேக நன்மைகள் உருவானது. யோசேப்பை பார்க்கும் பொழுது அவன் எகிப்துக்குள்ள போகும்போது ஒரு அடிமையமான தான் போகிறான். அது ஒரு பெரிய புகழ்ச்சிக்குரிய ஒரு பெரிய கனத்திற்குரிய வேலை கிடையாது அது. அன்றைக்கு வந்து எபிரேயர்கள் அப்படின்னாலே ரொம்ப அருவருப்பாக பார்த்தாங்க. அடிமைன்னா சொல்லவே வேண்டாம், அவங்களுக்கு எந்த உரிமையோ எந்த குரலோ இருக்காது. அடிமை மாதிரி, லைக் அ ஸ்லேவ். ஒரு 17 வயதுல அந்த பிள்ளை வந்து தான் லைஃப்ல கெரியர் என்னப்பா அப்படின்னு கேட்டா ஸ்லேவ், நான் அடிமையா போறேன், ஒரு வீட்டு வேலைக்காரனை போல வீட்டுக்கு போறேன் அப்படின்னு தான் அவன் போகிறான். ஆனா அதை நடத்துனது யாருன்னா கர்த்தர். ஆச்சரியமா இருக்கு. அந்த அடிமையா உள்ள போனவன் அந்த அந்த தேசத்துல கடைசியில் எப்படி முடிகிறான்னு கேட்டா ராஜாவுக்கு பக்கத்துல நிக்கிறான். அதுக்கு யாரை நடத்துனதுன்னு கேட்டா அவர் சொல்லுகிறாரு, நீங்க என்ன கொண்டு வரல, கர்த்தரே என்னை உங்களுக்கு முன்னாலே கொண்டு போனார். அப்ப யோசேப்பு கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டான். ஆனா ஒரு தீர்க்கதரிசியாக இல்ல, ஒரு வீட்டு வேலைக்காரனா, ஒரு தேசத்தையே அட்மினிஸ்டர் பண்ற ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் மாதிரி அவர் வந்து அந்த தேசத்துல இருக்கார். தானியேலும் அதே போலதான். தானியேல் வந்து ஒரு சபையினுடைய மேய்ப்பராக இல்லை இல்லையா? அவர் யாரா இருக்கிறாருன்னா ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா அல்லது ராஜாவுடைய பர்சனல் செக்ரட்டரி அவர் இருக்கார். சீஃப் செக்ரட்டரின்னு சொல்லலாம் இன்னைக்கு உள்ளதுல. அவர் தான் ராஜாக்கு ஆலோசனை கொடுக்கிறது, அவர் பேச்சை கேட்டு தான் ராஜா நடக்கிறாரு. எல்லா மந்திரிகள்லையும் மேன்மையானவராக உயர்த்தப்படுகிறாரு. 4 கவர்மெண்ட்ஸ்ட வேலை செய்யறாரு. 4 ஆட்சி மாறுது, 4 ராஜாங்கங்கள் மாறுகிறது. ஆனா இவர் நின்று வேலை செய்யறாரு. ஆனா அவரை கொண்டு கர்த்தர் சில காரியங்களை செய்ய வேண்டி இருந்தது. எஸ்ரா ராஜ சமூகத்திலிருந்து ஒரு ஸ்கிரைபாக இருந்து அவனை பார்த்தீங்கன்னா அவனை கொண்டு கர்த்தர் இடிந்து போன தேவனுடைய ஆலயத்தை திரும்ப கட்டுறதுக்கு அவனை பயன்படுத்துறார். நெகேமியா தேவன் அவனை கொண்டு எருசலேமின் மதில்களை திரும்ப கட்டுறதுக்கு தேவன் அவனை கரெக்டான இடத்துல கொண்டு போய் நிறுத்துறாரு பாருங்க.
இப்படி ஒவ்வொன்றா சொல்லிக்கொண்டே போகலாம் இல்லையா? நாகமான் ஒரு நாகமான் ஒரு தளபதி ஒருத்தர் இருந்தான். இந்த நாகமான் வீட்டுல ஒரு வேலைக்காரி ஒருத்தர் இருந்தான். அவ இஸ்ரவேல்ல இருந்து அடிமை பெண். ஆனா அந்த அடிமை பெண் மூலமாக இந்த நாகமானுக்கு சுகம் உண்டாக ஆண்டவர் ஸ்ட்ராட்டஜிக்கா அந்த பொண்ணு அந்த வீட்டுல வச்சிருக்கிறாரு பாருங்க. அவள் இல்லைன்னா அந்த மனுஷன் என்றைக்குமே குஷ்டரோகத்திலிருந்து சரியாக போகிறதே இல்ல. அப்போ ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா ஒரு பிளேஸ்ல வைக்கிறாரு. அதனாலதான் பவுல் சொல்றார், அவனவன் தான் அழைக்கப்பட்ட அழைப்பிலே நிலைத்திருக்க கடவன். இத கர்த்தரே நமக்கு என்ன செய்யணும்? வழி நடத்தணும். ஆனால் யூதாசை பற்றி ஒரு பெரிய வேதனையான வார்த்தை எழுதப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா? அவனுடைய அப்போஸ்தல ஊழியத்தையும் அவன் ஸ்தானத்தையும் அவன் இழந்து போனான். அவனுடைய ஸ்தானத்துல வேறு ஒருவர் நிறுத்தப்படணும். அப்ப கர்த்தர் வச்ச வழி வந்து அப்போஸ்தலனா அழைச்சு அவனை நியாயாதிபதியாக ஒரு கோத்திரத்துக்கு நியாயம் தீர்க்க கர்த்தர் அவனை வழி கொண்டு வந்தா அப்படியே வழி திருப்பி டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டான் பாருங்க. 30 வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா தன்னுடைய வாழ்க்கையவே என்ன ஆயிடுச்சு, ஃபுல்லா இழந்து போனான். அவனோட லைஃப் கெரியர் வந்து சக்சஸ்ஃபுல்லா முடியல பாருங்க. கர்த்தர் அவனுக்காக வைத்திருந்த நோக்கங்கள் நிறைவேறல இல்லையா? கர்த்தர் எதற்காக வைத்தாரோ அந்த இடத்துல பிள்ளைங்க இருக்கணும், குடும்பங்கள் இருக்கணும், அந்த ஸ்தானத்துல கடைசி வரைக்கும் உறுதியா இருக்கணும். சிம்சோன் நியாயாதிபதியாக அழைக்கப்பட்டிருந்தான். பிறக்கிறதுக்கு முன்னாலே அவனை பற்றி திட்டங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. அவங்க அப்பா அம்மாவை பற்றி கூட சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? அதை போல ரொம்ப பவ்யமா வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளை, திராட்சரசம் குடியாது இருக்கணும், நசரேய விரதத்தோட இருக்கணும், எல்லாம் போயிட்டு இருந்துச்சு பாருங்க. நடுவுல அவன் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அங்கங்க அங்கங்க ஒரு சர்க்கிள் தாறுமாறு. கடைசியில நியாயம் செய்து நியாயம் மற்றவங்களுக்கு இஸ்ரவேலுக்கு செய்ய வேண்டியவனுக்கே நியாயம் வந்து தான் மேல வந்து விடிஞ்சது. எந்த பெலிஸ்தியர் கையிலிருந்து அவன் விடுவிக்கப்படணுமோ அந்த பெலிஸ்தியர் கையிலே வேடிக்கை பொருளா போய் சிக்கிட்டான். ஏன்னா யூதாவுல சொல்றது போல மார்க்கம் தப்பி போன நட்சத்திரங்கள்னு இருக்கு. மார்க்கம் தப்பி போன நட்சத்திரங்கள். நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கை அப்படி இருக்கவே கூடாது, நம்ம பிள்ளைங்க அப்படி இருக்கவே கூடாது. கர்த்தர் அவர்களுக்கு தெளிவான ஒரு பாதையை அவங்களுக்கு காட்டணும். அதற்கு ஆண்டவர் வழி சொல்றாரு, உன் சுய புத்தியில சார்ந்துராத, முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளை அவருக்கு ஒப்புவி. உன் வழிகளை கொண்டு போய் தேவ சமூகத்துல வைத்து, ஆண்டவரே நான் என் லைஃபை எப்படி பில்ட் பண்ணணும், நான் என்ன செய்யணும்னு இருக்கிறீங்க, நான் என்ன செய்யணும், எனக்கு நீங்க வழி காட்டுங்கன்னு கர்த்தரை சார்ந்து கொள்ளும் போது கர்த்தர் நமக்கு வழியை உண்டு பண்ணுவார்.
அந்த பவுல் வந்து டெய்லி ரொம்ப பிஸியா இருந்தாரு. எதுக்குப்பா பிஸியா இருக்கிற, எதுக்குப்பா டெய்லி சட்டையை போட்டு வெளியே போறியே எதுக்குன்னு கேட்டா, இயேசுவின் நாமத்தை ஆராதிக்கிறவர்களை உபத்திரவப்படுத்த, சித்திரவதை செய்ய, கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கும்படி கட்டாயப்படுத்த, ஸ்திரீகளையும் புருஷரையும் அடிச்சு கொண்டு போய் சிறைச்சாலையில போட, அதுல சிலரை கொலையும் செய்ய அவன் எத்தனித்திருந்தான், சம்மதித்திருந்தான்னு பாக்குறோம். இவ்வளவு நாள் இவன் வேலை செஞ்ச வேலையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லாத வேலைகளை அவன் செய்து கொண்டிருந்தான். ஆனா ஒரு நாள் தமஸ்குவுக்கு போகிற வழியில இயேசுவினுடைய தரிசனத்தை அவன் கண்டான். நீர் யார் என்று கேட்டான். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான். முள்ளில் உதைக்க கடினமா இல்லையா? அடுத்த கேள்வி அவன் கேட்டது என்ன தெரியுமா? ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும்னு கேட்டான். அன்னைக்குதான் அவன் ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்ணான், இவ்வளவு நாள் நான் வாழ்ந்தது என்ன செஞ்சிட்டு இருக்கிறேனே தெரியாம நோக்கம் இல்லாம என் லைஃபை நான் வாழ்ந்துட்டேன் அப்படின்றத கண்டுபிடித்தான். பிலமோனுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் கடிதம் எழுதும்போது ஒனேசிமு என்கிறவனுக்காக அவர் ரெக்கமெண்டேஷன் எழுதுறாரு. இந்த ஒனேசிமு யாருன்னா இதே பிலமோன்கிட்ட வேலை செய்தவன். ஆனால் பவுல் எழுதுறாரு, முன்பு அவன் உமக்கு பிரயோஜனம் இல்லாதவன், இப்பொழுதோ எனக்கும் உமக்கும் மிகுந்த பிரயோஜனம் உள்ளவன். அப்ப என்னன்னா, வேலை செஞ்சிட்டு இருந்தானே தவிர அவனால ஒரு பயனும் இல்லை. நாம எங்க வேலை செய்யறோம், என்ன வேலை செய்யறோம் அப்படின்றது முக்கியம் இல்ல. நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக என்ன கனி உண்டாகிறது, எத்தனை பேருக்கு நம்ம ஒரு பிளெஸ்ஸிங்கா இருக்கோம். கர்த்தர் நம்மை உட்கார வைத்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறோமா? தேவன் நமக்கு செய்ய சொன்னதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோமா? நம்ம சுய வழிகள்ல நடக்கிறோமா? சுய புத்தியில சார்ந்திருக்கிறோமா? அதற்கு நாம தேவனுடைய ஆலோசனை நம்ம தேடணும். எங்க வாழ்க்கையில எனக்கு, என்னுடைய குடும்பத்துக்கு, என் பிள்ளைகளுக்கு நீங்களே வழிகாட்டுங்க ஆண்டவரே. போக வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி போதனை செய்து எங்களை நேர்வழியாய் நடத்தும். இதற்காக நாம ஜெபிக்கணும். எல்லாம் முடித்த பிறகு, ஐயோ என் நாளெல்லாம் வீணா போச்சே, என் வாழ்க்கையெல்லாம் நான் வீணாக்கிட்டேனே, தேவ திட்டத்தை அறியாம தேவ சித்தத்தை உணராம என் லைஃப் எல்லாம் வேஸ்டா போச்சே, சும்மா நான் வெறுமனே ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையின் கடமைகளை நான் செய்துக்கிட்டு, என் வாழ்க்கையின் அடிப்படை காரியங்களை நான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு, ஏதோ உண்றதுலையும் உடுத்துறதுலையும் நான் தூங்குறதுலையும் எழும்புறதுலையும் ஒரு பர்பஸே இல்லாம என் லைஃப் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்னு நாளைக்கு நம்ம சொல்லக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வாரு, ஆகாயத்துல சிலம்பம் பண்ணுகிறவனை போல இருக்கக்கூடாதான். பீட்டிங் தி ஏர், காற்று அடிக்கிற ஆள் மாதிரி இருக்கக்கூடாதான்.
நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடுவோம், ஓடக்கடவோம். எபிரேயர் 12:1-2. நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னோட லைஃபை பத்தி கிளியரா சொல்றாரு. எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படியாக ஆசையாய் தொடர்கிறேன். அதனாலதான் லைஃபுடைய எண்ட்ல அவரால் தைரியமா எழுத முடிந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதற்கொண்டு நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. சிமியோனை பாருங்க, அவருடைய ரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. இப்பொழுது உம்முடைய அடியானை சமாதானத்தோட போக விடுகிறீர். என்ன ஒரு லைஃப் பாருங்களேன். வாழ்க்கையினுடைய அந்திம காலத்துல எண்ட்ல வந்து சொல்றாரு, சமாதானமா என் லைஃபை வந்து எண்ட் பண்றேன். ஏன் தெரியுமா? ரட்சணியத்தை காணணுன்றதுதான் தேவ திட்டமா என் லைஃப்ல இருந்தது. அந்த குழந்தைய நான் கையில ஏந்தணும், ஆசீர்வதிக்கணும், எனக்காக உண்டான ரட்சகரை நான் காணணும்னு தான் இத்தனை வருஷம் நான் காத்து கிடந்தேன். அந்த வழியில கர்த்தர் ஆவியானவர் நடத்தி கரெக்டான நேரத்துக்கு நான் ஆலயத்துக்கு வந்தேன், ரட்சணியத்தை கண்டேன். இப்பொழுது சமாதானத்தோடு என்ன பண்றேன், போறேன். அப்ப நான் லைஃப் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட். என் லைஃப் வந்து கர்த்தர் எனக்கு ஒரு நியமித்த காலத்துல வாழ்ந்து முடிக்க தான் வேணும். ஆனா வாழ்க்கையெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது இல்ல, சீரான பாதையை அறிந்து செல்லணும். ஒருவேளை ஒரு சிலரை கர்த்தர் ஊழியத்துக்கு அழைக்கலாம், கர்த்தருடைய சேவையை செய்யும்படி கர்த்தர் சிலரை பிரித்தெடுத்திருக்கலாம். ஆனா அதை கூட உணர்ற ஒரு இருதயம் வேணும். அவருடைய சத்தத்தை கேட்கிற ஒரு இருதயம் நமக்கு வேணும். அதே வேளையில அனுப்பப்படாமலே நாமளும் போயிடக்கூடாது. நம்ம காலையிலே அதை பத்தி தியானத்தெல்லாம் பேசணும் இல்லையா? நம்ம பிரேயர் டைம்ல கூட படிச்சோம், எரேமியால வாசித்தோம். அவர்களை நான் அனுப்பாதிருந்தும் அவர்கள் ஓடினார்கள். நான் எதையுமே சொல்லல, அவர்களே தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. பவுல் சொல்றார், ஒருவனும் தானாக இந்த ஊழியத்திற்கு ஏற்படுகிறதில்லை, ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய தானாக ஒருவனும் ஏற்படுறதில்லை. எபிரேயர்ல வாசிக்கிறோம். ஆனா பவுல் தன்னை பற்றி சொல்றாரு, என்னை ஆண்டவர் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியே நான் அழைக்கப்பட்டேன். என்ன கிளாரிட்டி இருந்துச்சு பாருங்க அவருக்கு. நமக்கும் அந்த மாதிரி ஒரு கிளாரிட்டி இருக்கணும். நம்முடைய வழிகளில் தேவனுடைய ஆலோசனை வெளிப்பட்டு நம்முடைய வழிகளெல்லாம் ஆண்டவர் சீர்படுத்தணும், நம்முடைய பிள்ளைகள் வழிகளெல்லாம் ஆண்டவர் சீர்படுத்தணும்னு சொல்லி எல்லாம் ஜெபம் பண்ணுவோமா? முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்துல, ஆண்டவரே, மார்க்கந்தப்பி போன நட்சத்திரங்களைப் போல, அலைந்து திரிகிற ஆடுகளைப் போல இல்லாதபடி, சிதறுண்ட ஆடுகளைப் போல இருக்கிற எங்களை மீண்டும் சீர்படுத்தி உம்முடைய வழிகள்ல நாங்க நடக்கிறதுக்கு, நாங்களும் எங்க பிள்ளைகளும் உம்முடைய சித்தத்தின் நடுவுல நாங்க நடக்கிறதுக்கு எங்களுக்கு கிருபை தாங்கப்பா.